வாருங்கள் நேயர்களே, உலக பார்வைக்கு செல்லலாம். நம் அனைவர் மீதும் அந்த ஓரிரையின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சென்ற வாரத்திலே உலகத்தில் நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் உள்ளது உள்ளபடி நிதர்சனமாக உங்கள் மத்தியில் ஒப்படைப்பதுதான் இந்த நிகழ்ச்சி என்பது நீங்களும் நாங்களும் அறிந்த ஒன்று. தலைப்புச் செய்திகள். தீவிரவாதி லக்வியை மீண்டும் கைது செய்து சிறையில் அடைத்தது பாகிஸ்தான் அரசு.
பாலஸ்தீனன் தனிநாடு இஸ்ரேல் முன்னாள் அதிபர் சிமன் பெரோஸ் ஆதரவு.
ஆட்டம் கண்ட ரஷ்யா பொருளாதாரம், அசையாமல் இருக்கும் நம்பிக்கையோடு புதின்.
மாற்றி யோசித்த ஒபாமா, கியூபாவை நோக்கி அமெரிக்க புன்னகையின் பின்னணி.
பாலஸ்தீனத்தை விட்டு இஸ்ரேல் வெளியேற வேண்டும் கெடு விதித்தது ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம்.
கருப்பு பண பதுக்கலில் உலகில் மூன்றாவது இடம் இந்தியாவுக்கு. இது சாதனை அல்ல, வேதனை.
ஈரான் அமெரிக்கா இடையே அணுசக்தி பேச்சுவார்த்தையை ஜெனீவாவில் தொடக்கம்.
உலகம் முழுவதும் உள்ள அமெரிக்கர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும், அமெரிக்கா வேண்டுகோள்.
பழைய சம்பவங்களை மறந்து எனக்கு ஓட்டு போடுங்கள் மக்களே, ராஜபக்சே அழுகை.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் மீண்டும் புஷ் கிளின்டன் மோதல்.
பயங்கரவாதம் அடிப்படைவாதமும் பொது எதிரிகள். அமெரிக்க பிரதமர் ஆப்கான் பிரதமர் அப்துல்லா.
ஹமாஸ் மீதான தடை நீக்கம், நீதிமன்றம் தீர்ப்பு.
ஜப்பான் நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் அபே கட்சி மீண்டும் வெற்றி.
2050ஆம் ஆண்டுக்குள் பருவநிலை மாறுபட்டால் உணவு உற்பத்தி குறையும்.
பல்வேறு செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. செய்திகளுக்கு செல்வதற்கு முன்பு எப்போதும் போல விமர்சனங்கள். இந்த விமர்சனங்களை பெரும்பாலும் சென்ற வாரம் தொலைபேசியிலே அழைத்தோம் அல்லவா, தொலைபேசி விமர்சனங்களை பெற்றுக்கொண்டோம் அல்லவா. இந்த வாரமும் கூட பல சகோதர சகோதரிகள் நாங்களும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள தயாராக இருக்கிறோம், நேரில் வர முடியாது என்ற நிலையிலே இப்போது ஒரு சகோதரி நம்மளை தொலைபேசியில் அழைத்திருக்கிறார்கள். சலாம் அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.
யார் பேசுறீங்க, எங்கிருந்து பேசுறீங்க, உங்களுடைய பேரை அறிமுகம் செய்து கொள்ளுங்கள்.
இன்ஷா அல்லாஹ் நாங்க வந்துட்டு திருநெல்வேலி மாவட்டம் பேட்டையில இருந்து பேசுறோம். என் பேர் மீரா.
நல்லது சகோதரி, உங்களுடைய கருத்துக்களை விமர்சனங்களை பதிவு செய்யுங்க.
இன்ஷா அல்லாஹ் சொல்றேன். அதாவது மீடியா வேர்ல்டு ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் 9 to 9:30 கண்டிப்பா நான் தினம் பார்த்துருவேன். எல்லா ப்ரோக்ராமும் பார்ப்பேன். நல்ல நிறைய மார்க்க விஷயங்கள்லாம் நல்ல நிறைய சொல்றாங்க. அப்புறம் வந்துட்டு அதாவது தௌஹீதை சொன்னாலுமே நல்ல தெளிவான, அதாவது சந்தேகத்திற்கிடமான விஷயங்களை ரசூல்லா சொன்ன மாதிரி சந்தேகத்திற்கிடமான விஷயங்களை விட்டுட்டு நல்ல சொல்ல வேண்டிய விஷயங்களையும் சொல்ல வேண்டிய கருத்துக்களையும் நல்லா ரொம்ப தெளிவா சொல்றாங்க. அப்புறம் வந்துட்டு அவங்க வந்து பெரும்பாலும் அதுல பேச எல்லாருமே சொல்றாங்க, வந்து குரானை வந்துட்டு தமிழ்ல பெரும்பாலும் அரபுல ஓதணும், அதுல நிறைய நன்மைகள் இருக்குது. தமிழ்ல கற்கும் போதுதான் நம்ம வந்து அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறாங்கிறத நம்மளால தெளிவா தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நான் இந்த மாதிரியான விஷயங்களை கேட்டு இன்னைக்கு நான் ஆலிமா படிச்சிட்டு இருக்கோம்னா அதுக்கு ஒரு ஊக்கமா இருந்தது இந்த ப்ரோக்ராம்னு சொல்லலாம். அப்புறம் வந்துட்டு பெண்கள் இஸ்திமா வந்துட்டு நடத்துனாங்க. அது வந்து ரொம்ப நிறைய நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அந்த ப்ரோக்ராம டிவில போட்டு எங்க குடும்பமே நாங்க எல்லாருமே உட்காந்து பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இப்ப வந்துட்டு நோம்பு டைம்ல ஒவ்வொரு தொடர்ந்து 3 நோம்புக்கும் நான் அந்த நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வர்றேன். 3 நோம்பாவே நல்லபடி, அதாவது இந்த வருஷம் வந்து சஹாபாக்களின் வரலாறுங்கிறது சொன்னாங்க. போன வருஷம் வந்துட்டு நபி அவர்களின் அழகிய முன்மாதிரியின் தலைப்புல எடுத்தாங்க. அதுக்கு முந்தின வருஷம் குரானை பத்திட்டு எல்லா விளக்கங்களும் கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிறப்பா நல்லபடியா செய்யறாங்க. அது மாதிரி இந்த உலக பார்வையை பொறுத்த வரைக்கும் உலகத்துல உள்ள விஷயங்கள் வந்துட்டு இப்ப எங்களுக்கெல்லாம் ஒன்னும் விவரம்லாம் தெரியாது. இதெல்லாம் பார்க்கும்போதுதான் நிறைய விஷயங்கள் எங்களால தெரிஞ்சுக்கிற முடியுது. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அவங்க அந்த ப்ரோக்ராமுக்கு கிருபை செய்யட்டும். இதெல்லாம் நிறைகள். குறைகள்னு சொல்லிட்டு பார்த்தாக்கி சரியா, அதாவது ப்ரோக்ராம் வந்து சில நேரம் வேல்யூம் சில நேரம் கூடியிருக்கும், சில நேரம் குறைஞ்சிருக்கும். கண்ட்ரோலா ஒண்ணு போல கிளியரா சில டைம் வைக்கிறது இல்ல. அவர் வந்து பேர் போட மாட்டாங்க. அதுல வந்துட்டு ப்ரோக்ராம் இன்னும் அவங்க பேசும்போது பேர் போடுறாங்க. சில பேர் பேர் தங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கும், அவங்களே மாறி மாறி போடுறாங்க. சில பேர் வந்து யாருங்கிறது எங்களால ஐடென்டிஃபை பண்ண முடிய மாட்டேங்குது. அதனால பேர் போடணும். அப்புறம் வந்துட்டு ஒரு ப்ரோக்ராம் ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கும் போதுட்டு அந்த ஒரு தொடர்ச்சியா ஒரு 4-5 எபிசோடு வந்தாக்கல திடீர்னு ஒரு நாள் 2 நாள் கேப் விட்டு, அதாவது இந்த உலக பார்வை போக மிச்சம் உள்ள நாட்கள்ல சில நேரம் டக்குன்னு மாத்திருந்தாங்க. முடிவு எண்டு வந்து சில விஷயம் எல்லா டைமும் இல்ல, சில நேரங்கள்ல சில விஷயங்களை எங்களால எண்டு வந்து தெரிஞ்சுக்கிட முடியறது இல்ல. அல்ஹம்துலில்லாஹ் மதரசா பாடம் நடத்துறீங்க. மதரசால வந்துட்டு பாடம் நடத்துற மாதிரி இந்த பெண்கள் வந்து பெண்கள் மதரசான்னு நினைக்கிறேன், பெண்கள் மதரசால பாடம் நடத்துறீங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப அதை வச்சு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த தேனி ஒட்டகம் இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது இந்த மாதிரி விஷயங்கள் நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ்.
ரொம்ப நன்றி. அதாவது விமர்சனம் சொன்னீங்க, குறைகள்னு சொன்னீங்க. குறைகள்லாம் லேஸ் லேசா இருக்க, நல்ல குறைகள் எதுவும் இல்லையா? அதாவது தெளிவா
குறைகள் இருக்கிறது தானே சொல்ல முடியும், இல்ல எப்படி சொல்ல, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த அளவுக்கு தான் குறைகள்னு இருக்கு. இதை தாண்டி எந்த எனக்கு தெரிகிற அளவுக்கு வேற எந்த குறைகளும் என்னைய பொறுத்த வரைக்கும் தெரியல. குறைனா இந்த மாதிரி விஷயங்கள் ப்ரோக்ராம பத்தினா ப்ரோக்ராம்ல அது எப்படி அரசியல் சொல்லும் போது இப்ப உள்ளூர் விஷயம்னா எங்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம், வெளியூர் விஷயங்கள் தெரியும் போது குறையான்னு தெரியல சொல்றீங்க. ஆனா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். பின்னாடி நாங்க கேள்விப்படும் போது ஆமா இது இன்னைக்கு அன்னைக்கு அவங்க சொன்னாங்க இல்லையா, அவங்க கரெக்டா தான் சொன்னாங்கிறது இப்படி நிறைய தான் தெரிஞ்சிருக்கல. குறை இருந்ததானே சொல்லியிருக்க முடியும்.
நல்லது. ரொம்ப நன்றி சகோதரி மீரா அவர்கள் பேட்டையிலிருந்து பேசியிருக்காங்க. அந்த சகோதரிக்கு நாம் நன்றி சொல்லிக்கொள்வோம். இப்படி பல சகோதரிகள் தொடர்பு கொண்டு கொண்டிருக்கிறார்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொலைபேசி எண்ணில் நம்ம சகோதரர் முனீர் அவர்களுடைய தொலைபேசி எண்ணும், இந்த நிகழ்ச்சியினுடைய தயாரிப்பில் இருக்கின்ற சகோதரர் யாசிர் அவர்களுடைய தொலைபேசி எண்ணும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த
சில நேரங்களில் தொலைபேசி எண்ணை எடுக்கலைன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் பேரையும் உங்கள் முகவரையும் SMS பண்ணி விட்டீங்கன்னா திருப்பி நாங்களே வந்து உங்கள் லைனுக்கு வந்து தொடர்பு கொள்வோங்கிறதை சொல்கிறோம். ஏன்னா பல பேர் தொடர்பு கொள்றீங்க, ஒரு நாளைக்கு வந்து 50 கால் 60 கால் வருது, திருப்பி அடித்தா எடுக்க மாட்டேங்கிறீங்க. அதனால நீங்கள் நாங்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுறோம் அப்படிங்கிற விரும்புனீங்கன்னா உங்கள் தொலைபேசி எண்ணும் உங்களுடைய முகவரியை வந்து SMS பண்ணிட்டீங்கன்னா கூட நாங்கள் திருப்பி தொடர்பு கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கண்டிப்பாக, ஏன்னா நிகழ்ச்சி சீராக அமைய வேண்டும் என்பதற்காக பல நல்ல ஆலோசனைகள் சகோதரி மீரா அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஆலோசனைகளையும் எடுத்துக்கொள்கிறோம். சில சமயங்களில் வந்து அது தொடர்பில்லாமல் நிகழ்ச்சி விட்டு விடுகிறது, இடையில கேப் விழுந்துருது அப்படின்னு சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த நிகழ்ச்சியினுடைய முடிவு போட்டுவிட்டு அடுத்த நிகழ்ச்சியை தொடர்வதுதான் சரியாக இருக்கும். அதையும் உங்களுடைய ஆலோசனையாக ஏற்றுக்கொள்கிறோம். நன்றி சகோதரி அவர்களே. முதல் செய்திக்கு செல்லலாம். லஸ்கரை தொய்யிபானுடைய இயக்கத்தின் தளபதி, இந்த தளபதியினுடைய பெயர் ஜாக்கியூர் ரஹ்மான் லக்வி. லக்வி என்பது அவருடைய பட்டம் நினைக்கிறேன். அந்த லக்வி அவர் வந்து ஜாமீனில் விடுபட்டு இருந்தார். அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காலையில மறுபடி கைது.
எந்த சம்பவம்னு சொல்லணும், மெயினா வந்து மும்பையில் நடந்த மிக மோசமான தாஜுடைய ஹோட்டல் தாஜுடைய தாக்குதலில் பல பேர் இறந்தார்கள் அல்லவா,
2008க்கு வாங்க, 166 அப்பாவிகள் இருந்தார்கள்.
இறந்தார்கள் அல்லவா. அதை ஒட்டி அதற்கு மூல காரணமாக இருந்தவர் இந்த லக்வி தான் என்று அறியப்பட்டு அதற்காக குற்ற பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு இவர்தான் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட அந்த லக்வி தான் இவர்.
அந்த லக்வி ஜாமீனில் விடுவிக்கப்பட்டது. உடனே கண்டனம் தெரிவித்திருந்தது. இந்தியாவை பொறுத்த மாத்திரத்திலே மிகப்பெரிய கண்டனத்தை பதிவு செய்திருந்தார்கள். ஏனென்றால் இந்தியா ஆதாரம் கொடுத்து கைது செய்யப்பட்டவர் இவர் என்பது இந்த நேரத்திலே கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏன் இவர் உடனே நீதிமன்றத்தினால் எந்த ஆதாரமும் கொடுக்கப்படவில்லை, அதனால் அவர் வந்து ஜாமீனில் விடுவிக்கப்படுகிறார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இதற்கு பின்னணியிலே மிக முக்கியமான ஒரு அரசியல் காரணம் இருக்கிறது. என்ன அரசியல் காரணம்னா, நம்ம இந்த நிகழ்ச்சி தொடங்குறப்ப எல்லாரும் எதிர்பார்த்திருந்திருப்பீங்க, என்னடா இது, இதை சொல்லாமலே இவனுங்க வந்து நிகழ்ச்சிக்கு போறானுங்களே, அதுலேயும் உலக பார்வைன்றாலே உலகளாவிய செய்தியை சொல்வது தானே, அந்த செய்தி இவ்வளவு பிரளயத்தை ஏற்படுத்திய ஒரு செய்தியை தொடாமல் இருக்கிறார் நீங்க நினைக்கலாம். இந்த செய்தியை தொடர்ந்து இருப்பதினால் இந்த அரசியல் பின்னணி நான் சொல்றேன் இல்லையா, லஷ்கரே தய்யிபாவினுடைய அந்த தளபதி அவர் ஜாமீன் விடுவிக்கப்படுகிறார் ஏன் என்று கேட்டால் இதில் தான் அரசியல் இருக்கிறார். என்ன அரசியல் இருக்கிறது? தாரிகே தாலிபான் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த 4 நாட்கள்ல பாத்தீங்கன்னா உலகத்தினுடைய மூலை முடுக்கில் எல்லாம் இந்த தாரிகே தாலிபான், தாரிகே தாலிபான், தாலிபான்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள்.
தஹ்ரீக்கே தாலிபான்.
ஆமா, தஹரிக்கே தாலிபான், தஹரிக்கே தாலிபான் சொல்லி தரிக் தரிக் தரிக்காயிட்டாங்க. அந்த தாலிபானை நேரடியாக மோத வேண்டும் என்றால் ஒரு இயக்கம் தேவை என்ற ரீதியிலே இந்த லஷ்கரை தையிபா என்ற இந்த அமைப்பை களமிறக்குவதுதான் பாகிஸ்தானுடைய திட்டம். அந்த தாரிகே தாலிபான் செய்த வேலை என்னன்னா நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாதுங்க. இவ்வளவு பெரிய அநீதியை ஒரு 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 நல்ல உள்ளம் படைத்தவன் அல்ல மனிதன், ஒரு நாசமா போன மனுஷன் கூட செய்ய மாட்டான். 131 குழந்தைகள், 131 குழந்தைகள், 10 ஆசிரியர்கள், 141 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இராணுவ பள்ளிக்குள், பெசாவரில் உள்ள பாகிஸ்தானுடைய இராணுவ பள்ளிக்குள் உள்ளே நுழைந்து அங்கே மானாவாரியாக சுற்று தங்களை தாங்களே தற்கொலைப்படை தாக்குதல் நிகழ்த்தி கொண்டு, அப்படி ஒரு 6 நபர்கள் தங்களை தாங்களே தாக்கி கொண்டு அல்லது தாங்கள் தற்கொலைப்படையாக மாறி அந்த மக்களை கொண்டு குவித்திருக்கிறார்கள். அட பாவிகளா, ரத்தம் தொய்ந்த அந்த மக்களுடைய உடல்களை, அந்த சின்ன பிள்ளைகளுடைய உடல்களை எடுத்து வருகின்ற காட்சி இருக்கிறதே, இவர்கள் மனிதர்கள் தானா? மனித இனத்திலேயே பிறப்பதற்கு தகுதியற்றவர்கள் இவர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிலே அந்த நிகழ்ச்சி இருந்தது. அதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறோம் என்று தஹ்ரீக்கே தாலிபான் இந்த அமைப்பை சார்ந்தவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வு தான் இங்கே முக்கியமாக குறிப்பிடப்பட வேண்டியதாக இருக்கிறார். என்ன குறிப்பிடுறானுங்க, ஏன் தெரியுமா நாங்கள் இந்த இராணுவ பள்ளியில் இந்த பிள்ளைகளை கொலை செஞ்சோம், எங்களுடைய கிராமத்திலே வர்ஜிஸ்தான் என்று சொல்லக்கூடிய அந்த ஏரியா, மலைப்பகுதி, அது அந்த மலைப்பகுதி ஏரியாவிலே எங்கள் வீடுகளிலே நுழைந்து எங்கள் பெண்களை, எங்கள் குழந்தைகளை எல்லாம் இந்த பாகிஸ்தான் இராணுவம் கொலை செய்தது, சுட்டுக் கொண்டது. அதற்கு பதிலாகத்தான் இதை செய்கிறோம். இந்த துப்பாக்கி சூடும் இந்த தாக்குதலும் இருக்கிறதே, இது இராணுவ ரீதியாக அந்த இராணுவ வீரர்களுக்கு உளவியல் ரீதியாக தாக்குதலை ஏற்படுத்தும். அதற்காகத்தான் இது. அட பாவிகளா, நீங்கள் இஸ்லாம் அறிந்தவர்கள் என்றால், இஸ்லாத்தினுடைய அடிப்படையை தெரிந்தவர்கள் என்றால், இஸ்லாத்திலே எங்கேயடா இருக்கிறது இது, எங்கே இருக்கு காட்டு. முதலில் இப்படிப்பட்ட தாக்குதலை செய்ய முடியும் என்பதை காட்டு பார்க்கலாம். நீங்கள் நம்பிக்கையாளர்களே, நீங்கள் தவறுதலாக கொலை செய்து விட்டால், ஒரு மூமினை நீங்கள் தவறுதலாக கொலை செய்துவிட்டால் அதற்கு பகரமாக ஒரு மூமினான அடிமையை விடுதலை செய்யுங்கள். அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, அந்த வாரிசுகளுக்கு மனமுவந்து நஷ்ட ஈடு தொகை கொடுத்து விடுங்கள். பிளட் மணி என்பார்கள்.
அப்படின்னு சொல்லுது. அதே நேரத்தில் தொடர்ந்து சொல்லுகிறான் இறைவன், எப்படி அழகாக திருமறை குர்ஆன் சொல்லுகிறது என்று பாருங்கள். ஒருவன் திட்டமிட்டே கொலை செய்கிறான் ஒரு மூமினை, ஒரு மூமின் இன்னொரு மூமினை திட்டமிட்டே கொலை செய்கிறான் என்றால் அவன் இருக்கும் இடம் நரகமாக்கி கொள்ளட்டும், அவன் இருக்கும் இடம் நரகமாக்கி கொள்ளட்டும். அல்லாஹ் அவர்களை சபிக்கிறான், அவர்களுக்கு தக்க வேதனையை தயார் செய்து வைத்துள்ளான். நீங்கள் உண்மையிலேயே மூமினா இருந்தா, முஸ்லீமா இருந்தா, ஏன்னா இவர்களுக்கெல்லாம் அடிப்படைவாதிகள் என்று பெயர் சூட்டப்படுகிறது. அடிப்படைவாதினா என்ன? குர்ஆனை ஹதீஸை தெளிவா தெரிஞ்சவன். இப்படி நீ அடிப்படைவாதியா இருந்தியன்னா அவன் இந்த காரியத்தை ஒரு காலையும் செய்ய மாட்டான், ஒரு காலத்தையும் செய்ய மாட்டான், ஒரு சாதாரண முஸ்லீம் கூட செய்ய மாட்டான்.
ஒரு முஸ்லீம் இந்த வேலையை செய்ய மாட்டான்.
5வது அத்தியாயத்தில் 32வது வசனம் சொல்லுகிறது மிக தெளிவாக. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஒரு அப்பாவியை கொலை செய்தவன் ஒட்டுமொத்த சமுதாயத்தை கொண்டதுக்கு சமமாவான், ஒருவனை வாழ வைத்தவன் ஒட்டுமொத்த சமுதாயத்தை வாழ வைத்தவன் போலாவான் என்று சொல்லக்கூடிய திருமுறை குர்ஆனுக்கு சொந்தக்காரர்கள்லாம், மனிதநேயத்தை மனிதனாக வாழச் சொல்லக்கூடிய மார்க்கத்துக்கு சொந்தக்காரர்கள். அப்படி இருக்கின்றவர்கள் மீது கரைபடிவதற்காக இது சொல்லப்படுகிறதா? இல்லை, அந்த தஹ்ரீக்கே தாலிபான் என்ற அமைப்பை பயன்படுத்தி பின்னணியிலே யூத சதிகார வலை இருக்கிறதா என்றால், இப்போது இணையதளங்களிலே ஒன்று உலா வந்து கொண்டிருக்கிறது. என்ன உலா வருதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா அதான் முக்கியமான செய்தி. இந்த மலாலா என்ற ஒரு நங்கையை, ஒரு சின்ன பிள்ளையை கொண்டு வந்து நோபல் பரிசு எல்லாம் கொடுத்து, அமைதிக்கான நோபல் பரிசு எல்லாம் கொடுத்து, கல்வியை காப்பாற்ற பிறந்து விட்டார். ஏற்கனவே இந்த அம்மாவை பத்தி நிறைய விமர்சனம் பண்ணிருக்கோம். சின்ன புள்ள அங்கே என்ன மூளைச்செலவு செய்யப்படுகிறதோ அதை அப்படியே சொல்லக்கூடிய அந்த புள்ள இது. அந்த புள்ள வந்து இப்ப பேட்டி கொடுத்துருந்துச்சு,
நான் பெனாசிர் பூட்டோவை போன்று வர வேண்டும், மீண்டும் பிரதமராக அங்கு வர வேண்டும், நான் நேசிக்கக்கூடிய ஒரு மிக பெனாசிராகத்தான் இருக்கிறார் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
பிரதமரா வர வேண்டும். இல்ல, அந்த பெனாசிர் பூட்டோக்கு கல்வி அறிவு இல்லாமல அந்த அம்மா வந்துச்சு.
வந்துச்சு.
அநியாயமா சொல்றியே, கல்வி அறிவு கிடைக்க வேண்டும் என்றால் என்ன? உன்னை யாரு சுட்டாங்கிறது இப்ப பிரச்சனைக்குரியது. சர்வதேச லெவல்ல உண்மையான நியாயம் உள்ளம் படைத்தவர்கள் உன்னுடைய வழக்கை விசாரிக்கணும். முதல்ல வழக்கை விசாரிச்சாலே உனக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய யூதர்களும் அமெரிக்கர்களும் வெளியிலே வந்து விடுவார்கள். அந்த மலாலா கூட இந்த 6 பேரு தான் உள்ள நுழைஞ்சு சுட்டானுங்க இல்லையா, அவனுங்க படம் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த படத்துல உள்ளவன் மலாலா கூடையும் மலாலாவுடைய தந்தை கூடையும் இருப்பதான புகைப்படம் இப்போது வெளியிலே வந்திருக்கிறது. சதி அம்பலமாகி கொண்டிருக்கிறது. யூத சதிதானா? யூதர்கள் தான் இதை பயன்படுத்துகிறார்களா? அவர்களை திட்டமிட்டு செய்கிறார்களா? இல்லை அமெரிக்க உளவு படை இதிலே முழுமையாக இறங்கி இருக்கிறதா? இது கேள்வி வரும். எதுக்காக அமெரிக்க உளவு படை இறங்கணும் அப்படிலாம் உங்களுக்கு கேள்வி வரும். ஏன் கேள்வி வரும் தெரியுமா? இந்தியாவில் மாத்திரமல்ல, உலக அளவிலும் இஸ்லாத்தை நோக்கி மக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
மக்கள் வேக வேகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தடுக்க வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட தாக்குதல் நிகழ்த்தப்பட வேண்டும். எப்படி செப்டம்பர் 11 நிகழ்த்தப்பட்டதோ அப்படி. எப்படி செப்டம்பர் 11 2 பிளைட்டை உள்ள விட்டு அதுக்கு காரணமானவர்கள் முஸ்லிம் தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்தப்பட்டதோ அதே போன்றுதான் இதுவும் நிகழ்த்தப்படுகிறதோ என்ற சந்தேகம் இருக்கிறது ஒரு பக்கம். ஆனால் ஒரு முஸ்லீம் இதை கண்டிப்பாக செய்ய மாட்டான். அவன் முஸ்லீமாக இருந்து இதை செய்திருந்தால் அவன் கண்டிப்பாக முஸ்லீம் கிடையாது என்பதை நாம் தெளிவாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.
முஸ்லீமாக இல்லை
இது சம்பந்தமாக
இதை இந்திய தௌஹீத் ஜமாத் மிக கடுமையாக கண்டிக்கின்றது. ஏனென்றால் மனிதாபிமானமற்ற எந்த செயலையும், அதை யார் செய்தாலும் சரி, எந்த அடிப்படையில் செய்தாலும் சரி, எந்த நிறத்தில் செய்தாலும் சரி, அதை கண்டிக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கமாக இந்திய தௌஹீத் ஜமாத் இருந்து கொண்டிருக்கின்றது. மட்டுமல்லாது இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய தலைவர் அவர்களும் இந்திய தௌஹீத் ஜமாத்தில் உள்ள மற்றும் பல்வேறு நிர்வாகிகள் அவர்களும் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய, நிரந்தர உறுப்பினராக இருக்கக்கூடிய PUCL என்ற மக்கள் சிவில் உரிமை கழகம் என்ற மிகப்பெரிய அமைப்பு இந்தியாவிலேயே மக்களுக்காக, சிவில் பிரச்சனைகளுக்காக, மக்கள் உரிமைக்காக அமைக்கப்பட்ட முதல் அமைப்பாக இருக்கக்கூடிய PUCL சார்பாக இன்று மிகப்பெரிய பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடந்தது. அந்த சந்திப்பில் இந்திய தௌஹீத் ஜமாத்துடைய தலைவர் சகோதரர் SM Bakar அவர்களும், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களும், MLA இருக்கக்கூடிய ஜவாஹிருல்லா அவர்களும், PUCL பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சகோதரர் சுரேஷ், டாக்டர் சுரேஷ் அவர்களும், TSS தேசிய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய டாக்டர் சுரேஷ் அவர்களும், TSS மணி அவர்களும், பேராசிரியர் சரஸ்வதி அவர்களும் மிகப்பெரிய பத்திரிகையாளர் சந்திப்பில் கடுமையாக இதை கண்டித்திருக்கின்றார்கள்.
தேசிய பொதுச் செயலாளர்
மட்டுமல்லாது இது ஜனநாயகத்துக்கு எதிராக விதைக்கப்படக்கூடிய மிக மோசமான விஷயம். எந்த அளவிற்கென்றால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மதவாதிகளும் பாகிஸ்தானில் இது போன்ற சிந்தனை இருக்கக்கூடியவர்களும் சேர்ந்த ஒரு அரசியல் அங்கு வந்து விட்டது. அதுபோன்ற அரசியல் இந்தியாவிற்கு வந்து விடுமோ என்ற அச்சம் ஜனநாயகவாதிகள் அனைவரும் மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அடிப்படை வாதத்தை செய்த பல்வேறு விதமான தாக்குதல்களையும் பல்வேறு விதமான பள்ளிவாசல்களை இடித்தவர்கள் இன்று ஆட்சியில் இருக்கும்போது இப்படிப்பட்ட சம்பவங்கள் இங்கு நடந்து விடுமோ என்ற பயமும் அச்சமும் ஜனநாயகவாதிகளுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே மக்கள் மிக உஷாராக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை மணியை இன்று பிரஸ் கிளப்பில் சுரேஷ் தெல்ல தெளிவாக அடித்தார். அது மட்டுமல்லாது இது போன்ற வன்முறை செயல்களுக்கு எந்த விதத்திலும் எந்த மனிதரும் ஆதரவு தெரிவிக்க மாட்டார்கள். அதை PUCL கடுமையாக கண்டிக்கின்றது என்பதையும் பதிவு செய்தார்கள்.
இல்ல, கண்டிப்பா அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்தியாவிலே அந்த மத அடிப்படைவாத அரசு அமைந்திருக்கிறது என்ற ரீதியிலான குற்றச்சாட்டு தான் முக்கியமான ஒன்று. அதற்கு அவர் ஒரு பட்டியலிட்டே அவர் சொன்னார். ஒவ்வொன்றாக ஒரு 7 நிகழ்வுகளை பட்டியலிட்டு சொன்னார். பாராளுமன்றத்திலே பேசப்பட்ட பேச்சுகள், அதே போல வந்து மதமாற்ற நிகழ்ச்சி நடந்ததற்கு இன்றைக்கு வரையிலும் பிரதமர் மறுப்பு தெரிவிக்காதது, இப்படி பல விஷயங்களை அவர் சொல்லி அதில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் உருவாக்கப்பட்டிருக்கு என்பதையும் அது எந்த மாதிரியான தாக்குதலை உண்டு பண்ணும். ஏனென்றால் இந்த தாரிகே தாலிபான் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பை வளர்த்தது யார் என்று கேட்டால் கண்டிப்பாக பாகிஸ்தான் அரசாங்கம். அவர்கள் செய்திருப்பார்கள் என்றால் அவர்கள் இஸ்லாத்தையும் புரிந்து கொள்ளவில்லை, மக்களையும் புரிந்து கொள்ளவில்லை, பாகிஸ்தானையும் புரிந்து கொள்ளவில்லை. அப்படித்தான் அர்த்தம். அந்த நாட்டையும் புரிந்து கொள்ளவில்லை என்ற அர்த்தம். அதனால் இது இப்படி போன்று இன்றைக்கு அரசால வந்திருப்பவர்கள் பிஜேபி, அதில் பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் RSS, பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் RSS. இதையும் ஒப்பிட்ட அளவிலே டாக்டர் சுரேஷ் அவர்கள் எடுத்துச் சொல்லி அப்படி போன்ற மத தீவிரவாதம் இங்கே வந்துவிடக் கூடாது என்ற ரீதியிலே அவர் எடுத்து வைத்தார். அதை நியாயமான கருத்தாகவும் இருக்கின்ற கதையினால் ஊடகங்கள் அனைத்தும் இதை எதிர்த்து நிற்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது.
பயங்கரவாதத்தை கடுமையாக இந்திய தௌஹீத் ஜமாத் கண்டிக்கின்றது. தொடர்ந்து மூன்றாம் ஆண்டாக பயங்கரவாதத்திற்கு எதிரான மாபெரும் இரத்த தான முகாமை இந்திய தௌஹீத் ஜமாத் நடத்துகின்றது. இஸ்லாம் இரத்தங்களை கொடுத்து குருதிகளை கொடுத்து பல்வேறு உயிர்களை காக்கக்கூடிய செயலைத்தான் செய்ய சொல்கின்றது என்ற அடிப்படையில பயங்கரவாதத்துக்கு எதிரான இரத்த தான முகாமை இந்திய தௌஹீத் ஜமாத் நடத்தி வருகின்றது. ஏறக்குறைய சென்னையில் 8 இடங்களில் இரத்த தான முகாம் நடந்தது. கோயம்புத்தூரில் நடந்தது. அது மட்டுமல்லாது மதுரையில்,
சென்னையில் மட்டும் நடத்தப்பட்டதில் 560 பேர்கள் ரத்தமும், அதாவது ஒரு குறுகிய கால லெவல்ல இதை ஏற்பாடு செய்து டிசம்பர் 6 முடிந்து 7 நாட்கள்ல மீண்டும் ஒரு இரத்த தான முகாமை சந்திக்கக்கூடிய நம் சகோதரர்கள் 560 பேர் சென்னையில் மட்டும் கொடுத்திருக்கிறார்கள்.
சென்னையில் மட்டும் கொடுத்தார்கள். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் திருப்பூரிலும் இரத்த தான முகாம் நடந்தது. மதுரையிலும் மிக பிரம்மாண்டமான அளவில் இரத்த தான முகாம் நடந்தது.
மதுரையில்
இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என்று நாங்களும் பயங்கரவாதத்துக்கு எதிராக களம் இறங்குகின்றோம் என்ற அடிப்படையில் அவர்களும் கலந்து கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து இன்றும் ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்தோம் என்றால் இரத்த தான முகாம் பல்வேறு இடங்களில் இந்திய தௌஹீத் ஜமாத்தின் சார்பாக நடைபெறுகின்றது. எதை எதிர்த்து என்றால் பயங்கரவாதத்தை எதிர்த்து. பயங்கரவாதத்தை முழுக்க முழுக்க கருவறுக்க வேண்டும், பயங்கரவாதம் இல்லாத ஒரு அமைதி நிகழ்ச்சியை உண்டு பண்ண வேண்டும், ஒரு அமைதி இந்தியாவை உண்டு பண்ண வேண்டும், உலகமெங்கும் அமைதி ஏற்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சி கூட, உலக பார்வை நிகழ்ச்சி கூட அமைதிக்கான நிகழ்ச்சி தான். உலகமெல்லாம் அமைதி ஏற்பட வேண்டும் என்பதை தெல்ல தெளிவாக மக்கள் மத்தியில் வைக்கக்கூடிய நிகழ்ச்சியாக தான் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றோம்.
கண்டிப்பாக வரக்கூடிய அதாவது இன்று காலை என்றுதான் சரியாக சொல்ல வேண்டும். இன்று காலையிலே ஆலந்தூரிலே மிகப்பெரிய அளவிலே இரத்த தான முகாம் நடைபெற இருக்கின்றது. வருகின்ற 28ஆம் தேதி சூளைமேட்டிலே இரத்த தான முகாம் நடைபெற இருக்கின்றது.
29ஆம் தேதி கீழக்கரையில்,
29ஆம் தேதி கீழக்கரையில் நடைபெற இருக்கிறது. 21ஆம் தேதி செங்கோட்டையிலே அதாவது இதய சிகிச்சை முகாமும் நரம்பியல் சிகிச்சை முகாமும் நடைபெற இருக்கிறது. அதிலே நம்முடைய மாநில நிர்வாகிகள் KP Mohammed Moideen அவர்களும், ஃபிர்தோஸ் மாநில பொருளாளர் ஃபிர்தோஸ் அவர்களும், சகோதரர் மாநில செயலாளர் சிபிலி அவர்களும் கலந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை சொல்வதோடு
இன்று பார்த்தோம் என்றால் கும்பகோணத்தில் தஞ்சை மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட பொதுக்குழு நடக்கவிருக்கின்றது. அதில் சகோதரர் நாச்சியார் கோயில் ஜாஃபர், ரஸ்தா செல்வம், அப்துல் காதர் மன்பாயி, முகமது முனீர் போன்ற தலைவர்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றார்கள் என்பதையும் சொல்லிக் கொள்கின்றோம்.
அதோடு மாத்திரமல்ல, நாளையில் பார்த்தீர்கள் என்றால் நாளையிலிருந்து பேச்சு பயிற்சி சூளைமேட்டிலே ஆரம்பிக்கப்படுகிறது. உங்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை என்பதினால் வாரம் வாரம் மட்டும், ஞாயிற்றுக்கிழமையில் மட்டும் 20 வாரம் தொடர்ந்து பேச்சு பயிற்சி, அந்த பேச்சு பயிற்சி முழுமையாக காலையில் 9 மணியிலிருந்து சாயங்காலம் மாலை 6 மணி வரையிலும் நடைபெறும். மத்திய உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சென்னையில் உள்ள சகோதரர்கள் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதேபோல் மாலை 3 மணிக்கு திருவல்லிக்கேணி மர்கஸிலிருந்து ஒரு பெரிய குழு புறப்பட்டு மெரினா கடற்கரை முழுவதும் தாவா நிகழ்ச்சி, அழைப்பு பணி நிகழ்ச்சி, இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு மாபெரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதே போல எப்போதும் தொடர்ந்து வார வாரம் பாரிஸிலே NSC Bose ரோடிலே தாவா முகாம் அமைத்து மக்கள் பொதுமக்களிடம் தாவா செய்யக்கூடியதை பாரிஸ் கிளை செய்து கொண்டிருக்கிறது. அதே போல் பெண்களுக்கான நிகழ்ச்சி எல்லா வடசென்னை மாவட்டம், தென்சென்னை மாவட்டம், காஞ்சி மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், ஏன் அனைத்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து மாவட்டங்களிலும் பெண்களுக்கான வாராந்திர நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி இந்திய தௌஹீத் ஜமாத்தினுடைய நிகழ்ச்சிகள் வேக வேகமாக, மிக வேக வேகமாக சென்று கொண்டிருப்பதையும் இந்த நேரத்திலே பதிவு செய்தாக வேண்டும்.
இந்த உலக பார்வை நிகழ்ச்சியை தொடர்ந்து மலேசியாவிலும் பல பேர் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பல சகோதரர்கள் பெரும் அளவில் வந்து மலேசியாவில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அளவில் பார்த்தோம் என்றால் சிரம்பானில் இருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மான் என்பவர்கள் தொடர்ந்து ஒரு வாரம் கூட விடாமல் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்றார் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்வதுடன், ஷாலத்தில் இருக்கக்கூடிய இந்திய தௌஹீத் ஜமாத்திற்கு பல்வேறு விதங்களில் உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய, பல்வேறு விதங்களில் ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஷா ஆலம் பஷீர் அகமது அவர்களும், ஹுமாயூன் கபீர் அவர்களும், வாஜித் அவர்கள் போன்ற பல சகோதரர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். மலேசியாவை பற்றிய செய்திகளையும் அதிகமாக இதில் நீங்கள் அலச வேண்டும் என்ற செய்தியையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றார்கள் என்பதையும் நேயர்களுக்கு சொல்லிக் கொள்கின்றோம்.
இதை கண்டிப்பாக, ஏனென்றால் மலேசியாவிலிருந்து ரிட்டர்ன் போன வாரமே நம்ம சொன்னோம், மலேசியாவுக்கு போயிருக்காரு ஃபேமிலியோட அப்படின்னு. ஃபேமிலியோட போனவர் அங்கேயும் இயக்க பணி செய்துவிட்டு திரும்பி வந்திருக்கிறார். இப்போ பாலஸ்தீன நாட்டை உருவாக்கியே தீர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இருப்பது யார் என்று பார்த்தால், நீங்கள் வேற யாரையும் நினைச்சிடாதீங்க. ஈராக்கில் உள்ள அதிபரோ, ஈரானில் உள்ள அதிபரோ, அல்லது அமெரிக்காவில் சேர்ந்த யாராவது நல்ல உள்ளம் படைத்தவர்களோ, இல்லை பிரிட்டனில் உள்ள நல்ல உள்ளம் படைத்தவர்களோ, இல்லை எப்பவுமே கட்டில பிடிச்சிட்டு அலைகிறாங்க இல்லையா அரபு தேசத்து மன்னர்மார்கள், அவர்கள் யாராவது ஒருத்தர்கள் சொல்லிவிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க.
சொல்லிக்கிறாங்களோ
அல்லாஹ் யார் வாயால் அதை சொல்ல வைத்திருக்கிறான் என்றால், அதே இஸ்ரேலினுடைய முன்னாள் அதிபராக இருந்த சிமோன் ஃபெரோஸ் அவர் சொல்லியிருக்கிறார், கண்டிப்பாக பாலஸ்தீனம் தனி நாடாக அமைக்கப்பட்டால் தான் அதில் தீர்வு வரும், அமைக்கப்பட வேண்டும் என்பதை சொல்லியிருக்கிறார்.
ஷிமன் ஃபெரஸ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
யார் வாயிலிருந்து எதை வைத்து வர வைத்திருக்கிறான் இறைவன் என்பதற்கு மிகப்பெரிய அத்தாட்சியாக இருக்கிறது. அதே போல வந்து ஜோர்டான் வந்து ஒரு காலத்திற்கு ஒரு காலமாக, அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ஒரு தீர்மானத்தை முன்வைத்திருக்கிறது. அது பாதுகாப்பு தீர்மானமாக முன்வைத்திருக்கிறது. அந்த பாதுகாப்பு ஐநா பாதுகாப்பு சபையிலே வைத்திருக்கிறது. எப்படிப்பட்ட தீர்மானம் வைத்திருக்கிறது? அது தனி நாடாக அறிவிக்கப்பட்டே தீர வேண்டும்.
ஜெருசலம் பிரிக்கப்பட்டு கிழக்கு ஜெருசலத்தை தலைமையாக கொண்டு பாலஸ்தீன தனி நாடு உருவாக்கப்பட்டு தீர வேண்டும் என்பதை ஜோர்டான் மட்டும் சொல்லவில்லை, அமெரிக்க யூனியனையும் இணைத்துக் கொண்டது, அரபு தேசத்தையும் இணைத்துக் கொண்டது. பாதுகாப்பு சபையிலே நிரந்தரமான உறுப்பினராக இருக்கக்கூடிய அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான் இப்படிப்பட்ட நாடுகள் எல்லாம் நிரந்தர உறுப்பினர்கள். இது அல்லாத 10 நாடுகள் இருக்கிறார்களே, அவர்கள் வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை பாதுகாப்பு சபைக்கு வந்துட்டு வந்துட்டு போவாங்க. அப்படி எல்லா நாடுகளிலும் எல்லா நாட்டினுடைய வேகத்திலும் அவர்கள் கண்டிப்பாக தனிநாடு கொண்டு வர வேண்டும் என்பதை ஒரு தீர்மானமாக முன்மொழிந்திருக்கிறார்கள். ஆனால் தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி நிரந்தர நாடுகளாக இருக்கின்ற, அதிலேயும் முக்கியமாக மிக முக்கியமாக அமெரிக்கா, ஏனென்றால் அமெரிக்காவுடைய கள்ள குழந்தை தானே இஸ்ரேல், ஆக அந்த தீர்மானத்தை தடுத்து விடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய இஸ்ரேல்.
ஆனால் அல்லாஹ் இதையெல்லாம் மிகைத்து இதையெல்லாம் உடை தெரிந்துவிட்டு அது ஒரு தனி நாடாக வர வேண்டும். இன்றைக்கு ஐநா சபையிலே பார்வையாளர் என்ற அந்தஸ்தில் தான் அந்த பாலஸ்தீன மக்கள் இருக்கிறார்கள், பாலஸ்தீன நாடு இருக்கிறது. அது அங்கீகரிக்கப்பட்டு விட்டதென்றால், தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்டு விட்டதென்றால் ஐநாவினுடைய உறுப்பு நாடாக அது மாறிவிடும். அப்படி மாற்றப்பட வேண்டும் என்பதை ஒரு பிரார்த்தனையாக நாம் முன்வைப்போம். பல செய்திகள் இன்னும் காத்திருக்கிறது, காத்திருங்கள். மீண்டும் இன்ஷா அல்லாஹ் திங்கட்கிழமை காலை உங்களை சந்திக்கிறோம்.